இது வந்து கடலை மாவு, வீட்டில் அரைச்ச மாவு, சுத்தமான கடல மாவு இது. இது வந்து ஒரு படி எடுத்துருக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு கால் படி பச்சரிசி மாவு எடுத்துக்கிறேன். ஓமப்பொடி செய்ய போகிறேன் இப்போ. இந்த அளவு அரிசி மாவு எடுத்தால் போதும். அதுக்கு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு, இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரிசி மாவு அதுக்கு மேலே போட்டாக்கா அழுத்தமாயிரும். போட்டு ஒரு 75 ml எண்ணெயை வந்து லைட்டாக சூடு பண்ணிவிட்டு இதில் ஊற்றிக்கலாம். இதுமாரி ஊற்றிட்டு இதுமாரி கிளற வேண்டியது தான். இதுக்கு நான் வெறும் சோடாப்பெல்லாம் வேறு எதுவும் போடல. ஓமம் இருந்தால் ஒரு 2 ஸ்பூன் ஊற வச்சு பூண்டு சேர்த்து அம்மியில் அரைச்சி வடிகட்டணும். ஆனால் நான் வந்து ஓமம் வள்ளியெல்லாம் நல்லா வாசனையாக இருந்துச்சு. அதை ஒரு கை பறித்து மிக்சியில் போட்டு ஒரு பூண்டையும் போட்டு அரைச்சி வடிகட்டி அந்த தண்ணியை எடுத்து வச்சுருக்கிறேன். அதனால தான் க்ரீன் கலரில் இருக்குது. ஆனால் அந்த கலர் எதுவும் ஓமப்பொடியில் வரல. ஆனால் நல்ல வாசனையாகவே இருந்துச்சு. இதை வந்து அப்படியே தண்ணியை தெளித்து தெளித்து பிணைஞ்சி சப்பாத்தி மாவு பதத்துக்கு எடுக்க வேண்டியது தான். ரொம்ப கெட்டியாக பிணைஞ்சிட்டிங்கனாக்கா புளியறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதை வந்து எண்ணெய் சட்டியில் எண்ணெயை வச்சு அச்சு வந்து நைஸாக இருக்கும். அந்த அச்சில் தான் புளியணும். அந்த அச்சில் போட்டு அப்படியே எண்ணெயிலே புளிஞ்சு விட வேண்டியது தான். இது ரொம்ப ஈஸியான பலகாரங்க அது. நம்ம கடையில் போய் வாங்கிட்டு வர்ற நேரம் வீட்டில் மாவு இருந்துச்சுனாக்கா டக்குன்னு செஞ்சிடலாம். இதுக்கு பெருசாக போடுற இந்த ஜாமான் எதுவும் ரொம்ப போய் தேடி போய் வாங்குகிற ஜாமான் எதுவும் கிடையாது. எல்லாம் வீட்டில் இருக்கிற ஜாமான் தான். இதுமாரி எண்ணெயிலே புளியறதுனால தான் இதுமாரி கம்பி கம்பியாக இருக்குது. நீங்கள் சாரணிலலாம் புளிஞ்சு போட்டிங்கன்னாக்கா முறுக்கு மாதிரி ஒட்டிக்கும் அப்படியே. இது முறுக்கு மாதிரி இல்லாமல் சீக்கிரமாக வெந்துடும், வேறு டக்குன்னு வேலை ஆகிடும். சீக்கிரம் வெந்துடும். இந்த சலசலப்பு அடங்கணுன்னு திருப்பி போட்டு உடனே எடுக்க வேண்டியது தான் அது. இது சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. இந்த ஓமம்லாம் இருக்கிறதுனால சீக்கிரம் செரிமானம்லாம் ஆகும்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. நம்ம வீட்டில் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னாக்கா சாயங்காலம் ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்குறாங்கன்னா அதில் ரெண்டு எடுத்து சாப்பிட்டு போகலாம் நம்ம பாட்டுக்கு.
அவ்வளோதாங்க ஓமப்பொடி. இதை அப்படியே எடுத்து இந்தமாரி எண்ணெயில் புளியறதுனால தான் இதுமாரி கம்பி கம்பியாக தனித்தனியாக தெரியுது பாருங்கள். இதை எடுத்து அப்படியே நம்ம எந்த டப்பாவில் வைக்கணுமோ எடுத்து அப்படியே லைட்டாக ஒரு அமுக்கு அமுக்குனோம்னாக்கா அப்படியே எல்லாம் அமுங்கி உள்ளார ஆகிடும். நம்ம எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியது தான். இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.